வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இரகசியமான முறையில் திருட்டுத்தனமாக திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் சுண்ணக்கல். வடையை ரூபா 800க்கு விற்றவர் கைது. வீதிக்கு இறங்கிய தோட்ட தொழிலாளர்கள். சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் இடங்களில் விசேட சுற்றி வளைப்பு. இலங்கையின் நிதி ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவளிப்பதாக உலக வங்கி பிரதிநிதி வாக்குறுதி. கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அடுத்தந்தை சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. இலங்கை செய்திகளை தொடர்ந்து கனடா செய்திகள் ஒலிபரப்பாகும். இனி விரிவான இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இருந்து தற்போது சுண்ணக்கல் தினசரி அகலப்பட்டு இரகசியமான முறையில் திருட்டுத்தனமாக திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றுள்ள நிலையிலேயே இந்த விடயத்தினை அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தற்போது புத்தூர், மாதகல், இளவாலை பகுதிகளில் சிலர் இரகசியமான முறைகளில் சுண்ணக்கல்லை அகழ்ந்து மூடி பார ஊர்திகளில் எடுத்து சென்றுள்ளனர். இவ்வாறு தினமும் 10 முதல் 15 வரையான பார ஊர்திகளில் கற்கள் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படுவதற்கு எந்த திணைக்களமாவது அனுமதி வழங்கியுள்ளதா எனவும் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் அவ்வாறான எந்தவொரு அனுமதியும் வழங்கப்படவில்லை என புவிச்சரிதவியல் திணைக்களத்தை சேர்ந்த ஒருவர் பதிலளித்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவருக்கு உளுந்துவடை மற்றும் தேநீரை 800 ரூபாய்க்கு விற்பனை செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்தனர். மேற்படி வெளிநாட்டு சுற்றுலா பயணிக்கு சந்தேக நபர் உளுந்துவடை மற்றும் தேநீரை 1000 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முற்பட்டிருந்தார். அது தொடர்பில் சுற்றுலா பயணி கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அவரிடம் சந்தேக நபர் 800 ரூபாயை பெற்றுக் கொண்டுள்ளார். இதனையடுத்து அதிகூடிய விலைக்கு வடையை விற்பனை செய்தவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் களுத்துறை பகுதியைச் சேர்ந்த ஓட்டோ சாரதி என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் இன்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் சம்பளமாக 1700 ரூபாவை வழங்குமாறு அரசாங்க கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் கம்பெனிகள் 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாதென தொடர்ச்சியாக கூறி வருவதுடன் அரசாங்கத்தின் தீர்மானத்தையும் ஏற்க மறுத்து வருகின்றன.
இது தொடர்பில் தொழில் அமைச்சு, முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் ஈத்தோகாவிற்கும் இடையில் நடைபெற்ற பல சுற்று பேச்சுக்களும் தோல்வியிலேயே முடிந்தன. இதன் காரணமாகவே கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இன்று கொழும்பில் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஈத்தோகா முன்னெடுத்துள்ளது. சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் இடங்களில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை நுகர்வோர் அதிகார சபை மற்றும் விசேட புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் இரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு காலிமுகத்திடல், புதுக்கடை, பேருவளை, பெந்தோட்டை, கிக்கடுவ, காலி மற்றும் எல்லா ஆகிய பகுதிகளில் இரவு வேளைகளில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு உணவு விற்பனை செய்வது உள்ளிட்ட சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கை நிதித்துறையின் ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவளிப்பதாக உலக வங்கி குழுமத்தின் தனியார் துறை பிரிவான சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்திய துணைத் தலைவர் ரிக்கார்டோ ஃபுல்டி உறுதியளித்துள்ளார். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற சர்வதேச நாணய நிதியம் உலக வங்கியின் வசந்தகால கூட்டத்தின் போது ராஜாங்க நிதியமைச்சர் சேகான் சேமசிங்க மற்றும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஆகியோரை சந்தித்த போதே ரிக்கார்டோ புல்டி இதனை தெரிவித்துள்ளார். தனியார் துறையின் ஈடுபாடு இலங்கையின் வளர்ச்சியை உயர்த்துவதற்கும் நெகிழ்ச்சியான எதிர்காலத்துக்கு வழிவகுப்பதற்கும் முக்கியத்துவமான என ரிக்கோர்டோ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் விசாரிப்பதற்காக கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான உண்மைகளை விசாரிப்பதற்காக அவர் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் நிலவும் உட்பூசல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தமது ஆணைக்குழுவுக்கு அதிகாரமில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சுதந்திர கட்சியின் அரசியல் குழுவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பில் அதன் உறுப்பினர்களால் கலந்துரையாடப்பட்டதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அன்னையின் அறவழியை அன்று ஏற்க மறுத்த இந்தியா இன்றாவது தன் தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என ஜனநாயக போராளியல் கட்சியின் உபதலைவர் என் நகுலேஷ் தெரிவித்துள்ளார். அன்னை பூபதியின் 36வது நினைவேந்தல் தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த விமான போக்குவரத்துகள் என்று சொல்லப்படுவது வட அமெரிக்காவிலே இருக்கின்ற பியர்சன் விமான நிலையமோ ஜோன் எஃப் கெனடி விமான நிலையமோ அவ்வளவு தரமானதாக இல்லை.
என்று அவர்கள் இப்பொழுது சொல்லுகிறார்கள். உலகத்திலே மிக தரமான 10 விமான நிலையங்கள் என்று பார்க்கிற போது கட்டார் விமான நிலையம் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. கட்டார் இதுவல்ல முதல் தடவை, அதற்கு முன்னர் 2 தடவை பெற்று சென்ற முறை கீழே இறங்கி இப்பொழுது ஏறியிருக்கிறது. சிங்கப்பூர் விமான நிலையம் சிறப்பானது ஒன்றாக இருக்கிறது. பாரிஸ் விமான நிலையம், ஜப்பான் டோக்கியோ விமான நிலையம், இப்படியான நிலையங்களை பார்க்கிற போது அவை மிக தரமான சேவைகளை வழங்கி கொள்ளுகிறார்கள் என்றது ஒன்று ஆகும். ஆகவே இந்த வகையிலே வட அமெரிக்காவினுடைய விமான போக்குவரத்து நிலைப்பாடுகள் அவ்வளவு தூரம் சோபிப்பதாக, சொகுசாக, வசதியாக இருப்பது இல்லை. நாங்கள் அந்த ரீதியிலே பார்த்து கொள்ளப்படுகிற போது வட அமெரிக்காவினுடைய சேவைகளிலும் பலத்த மாறுதல்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இன்னொரு பக்கத்திலே பார்க்கிறோம். இந்த போக்குவரத்து சேவை என்று சொல்லப்படுகிற போது எங்களுடைய ஒன்டாரியோ மாநிலத்து முதல்வர் டொரண்டோவை அண்டி இருக்கின்ற GTAஐயும் தாண்டி உள்ள நகரங்களிலே இருந்து டொரண்டோவினுடைய போக்குவரத்தை விஸ்தரித்துக் கொள்வதற்கான சில புதிய திட்டங்களை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படியான வகையிலே நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்றாக இருப்பது இந்த விமான போக்குவரத்துக்கள் பலவும் பலவிதமாக இருக்கிறது. சரி, கோடை காலம் பிறக்கிறது, ஆலயங்களிலே திருவிழாக்கள் களை கட்டுகின்ற நிலைப்பாடுகள் நிறைய இருக்கிறது. அந்த வகையிலே கனடா கந்தசாமி கோவிலிலே பிள்ளையாருடைய உற்சவம், அதாவது கொடியேற்றம் என்பது ஒரு வீட்டுக்கு ஒருவன் தான் தலைவனாக இருக்க முடியும். ஒரு ஆலயத்திலே மூலஸ்தானத்திலே என்ன சாமி இருக்கிறாரோ அவருக்குத்தான் பொதுவாக கொடியேற்ற திருவிழா இடம்பெறும். ஆனால் மீனாட்சி அம்பாள் ஆலயத்திலே கனடாவிலும் சரி மதுரையிலும் சரி சிவனுக்கும் பார்வதிக்கும் கொடியேற்றம் வைக்கப்பட்டு 2 மூலஸ்தானங்கள் இருப்பதாக இருக்கிறது. அந்த வகையிலே வருகின்ற திங்கட்கிழமை கனடா கந்தசாமி கோவிலுடைய அந்த விநாயக பெருமானுடைய திருவிழாவின் ஒரு முக்கிய கட்டம் பெறுகிறது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றையிலே இருந்து இன்று நாளை ஆகிய 2 நாட்களும் ஜெயதுர்கா ஆலயத்தினுடைய எண்ணெய் காப்புக்கான வசதிகள் வழங்கப்படுவது. நாங்கள் சாமியை தொட்டு எண்ணெயை வார்த்து குளிர பண்ணுகிற அந்த வாய்ப்பு பிறகு கும்பாபிஷேகத்துக்கு புற முடியாது. அப்படியான ஒரு நிலையிலே நாங்கள் ஜெயதுர்காவுக்கு போய் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 10:15 அளவிலே கும்பாபிஷேகம் வேறு இடம்பெற இருக்கிறது. நீங்கள் ஜெயதுர்காவுக்கு போவதாக இருந்தால் அறங்காவலர் சபை தலைவர் அவர் சிவா சின்னத்தம்பி மற்றும் பல உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு தர இருக்கிறார்கள். அவருடைய தொலைபேசி இலக்கம் ஞாயிற்றுக்கிழமை 9:15 இடம்பெற இருக்கின்ற அந்த கும்பாபிஷேகத்தில் பற்றி அறிவதாயிருந்தால் 905 9.5 612 612 1856 1856 தொடர்பு கொள்ளுங்கள். அந்த ஆலயமும் ஒரு சிறப்பான ஆலயமாக சமூக பணிகள் பலவற்றையும் ஆற்றி வருகிறது என்றதையும் குறிப்பிட்டு கொண்டு, நாளை காலை மூன்றாவது உலக யுத்தம் வருமா என்பதை பார்த்து விட்டு திங்கட்கிழமை மீண்டும் 5:30 மணிக்கு எழும்பி பலவற்றை பார்த்து பொறுக்கி உங்களோடு உறவாடிக்கொள்ளுவோம் என்று கூறிக்கொண்டு நாளை காலை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நேயர்களே.